வணக்கம். Tamilnadu Eyal Isai Nadaga Mandrathin உறுப்பினர் செயலாளர் விஜயா தாயன்பன். நீங்க எல்லோருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த கலைமாமணி விருது பற்றி. அது எனக்கு நல்லா தெரியும். அதில் தான் உங்க எல்லாருடைய கவனமும் இருக்கு. அந்த கலைமாமணி விருது எப்பவோ தந்திருக்கலாம். அப்படி தர முடியாம போனதுக்கு என்ன காரணம்னா, நம்முடைய முதல்வர் பொறுப்பு ஏத்துக்கிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. பொறுப்பெடுத்துக்கிட்டு அவர் வெளியே வர்ற நேரம் எப்பேற்பட்ட நேரம்னா, கொரோனா தமிழ்நாட்டையே இந்தியாவையே மிரட்டிக்கிட்டு இருந்த ஒரு சமயம். அந்த நேரத்துல கூட தன்னுடைய உடல்நிலையை பத்தி கூட கவலைப்படாம ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஐசியூல போய் அங்க உள்ள கொரோனா பேஷண்ட்டை எல்லாரையும் பார்த்து சரியான ட்ரீட்மெண்ட் தரப்படுதா அப்படின்னு பார்த்தவர் நம்முடைய முதல்வர். அது அப்படியே அந்த ஒரு வருஷம் போச்சு. அடுத்து என்ன நடந்ததுன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்ததுனால நாங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்ய முடியாது. ஏன்னா அந்த நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம புதுசா எந்த அவார்ட் ஃபங்க்ஷன் அது இது நடத்த முடியாது. அதான் ப்ரொசீஜர். ஸோ இப்போ ஒரு முடிவுக்கு வந்தது. என்ன முடிவு? மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கலைமாமணி விருது கட்டாயம் சீக்கிரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டார்.